பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் நான் உனக்காய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். யார் இவர் என்ற தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தேவதூதனால் சொல்லப்பட்ட இந்த வசனத்தை பாருங்கள். தேவதூதன் மரியாளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட சொன்னதை பார்க்கிறோம். இயேசு என்ற பெயருக்கு இரட்சகர் என்று பொருள். தேவதூதன் தெளிவாக அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று கூறினார். ஆம், மனுக்குலத்தின் பாவங்களை எல்லாம் நீக்கி அவர்களை ரட்சிக்கக்கூடியவர் இந்த உலகத்திலே வேறு யாரும் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே நம் பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த சத்தியத்தை இன்றைக்கு அநேகர் அறிந்து கொள்ளவில்லை. உலகம் முழுவதையும் காப்பாற்றக்கூடிய இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. மனிதன் எல்லா விதத்திலும் பாவம் நிறைந்தவனாய் பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவனாய் இருக்கிறான். பாவத்தின் தண்டனையிலிருந்தும் இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை அல்லது ரட்சிப்பு ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக தேவையாக இருக்கிறது. உலகமெங்கும் உள்ள எல்லா மனிதரின் பாவங்களிலிருந்தும் அவர்களை ரட்சிக்க இவ்வுலகில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இல்லை. அப்போஸ்தலர் நடபடிகள் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று வாசிக்கிறோம். உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்து உலகில் எல்லா ஜனங்கள், ஜாதி, மதம், மொழி, இன எல்லா பிரிவினரையும் ரட்சிக்க ஏது உள்ளவராய் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எண்ணிலடங்கா ஜனங்கள் இந்த மன்னிப்பை பெற்றிருக்கிறார்கள். வேதாகமம் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் ஜீவிப்பவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று தெளிவாய் சொல்லுகிறது. அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மேல் தேவ கோபம் நிலை நிற்கும் என்றும் கூறுகிறது. நீங்களும் ரட்சிப்பு அருளும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிப்பை பெற்று பாவ மன்னிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.